Welcome to Vetri IAS Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குடியரசுத் தலைவர் பத்தி என்னென்ன ஆர்டிகல் இருக்கோ அது சம்பந்தமா தான் பார்க்க போறோம். சரியா? சோ அதன் அடிப்படையில பார்க்கும்போது விதி 52. விதி 52 அப்படின்னா இந்தியாவிற்கு ஒரு குடியரசுத் தலைவர் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து விதி 52. விதி 53 என்ன அப்படின்னா, இப்ப இந்தியா இருக்குன்னா இந்தியாவோட நிர்வாகம் வந்து யார்கிட்ட இருக்கணும் அப்படின்னா குடியரசுத் தலைவர் தான் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விதி 53 வந்து நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியதா இருக்கும். விதி 54 அப்படின்னா குடியரசுத் தலைவரோட தேர்தல் வந்து சொல்லக்கூடியதா இருக்கு. விதி 55னா அந்த தேர்தல் எவ்வாறு நடைபெற வேண்டும் அப்படின்னு தேர்தல் நடைமுறையை பத்தி சொல்லக்கூடியது வந்து விதி வந்துட்டு 55. விதி 56 என்ன அப்படின்னா பதவிக்காலம். இப்ப தேர்தல் நடந்தாச்சு, தேர்தல் நடந்து அவரை தேர்ந்தெடுத்தாச்சு. ஸோ அதுக்கான பதவிக்காலம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவரோட பதவிக்காலம் எவ்வளவு சொல்லியிருப்போம், 5 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு பதவிக்காலமா இருக்கும். சரியா? இப்போ இவரோட பதவிக்காலம் முடிஞ்சா அப்ப திருப்பி அவர் மறு தேர்தலுக்கு நியமிக்கலாமா அப்படின்னு பார்த்தா அது மறு தேர்தலுக்கும் அவரால் நியமிக்கப்பட முடியும். அதை பத்தி சொல்லக்கூடியதான் அது விதி 57 என்னது மறு நியமனம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இவ்வளவு இருக்குல்ல, பார்ப்போம். இந்த குடியரசுத் தலைவர் தகுதிகள் என்ன? அப்ப தகுதிகளை பத்தி சொல்லக்கூடியது 58. இந்த தகுதிகள் தான் என்ன சொல்லுவாங்க, 35 வயது நிரம்பியவராக இருக்கணும். அதுக்கடுத்து மக்களவைக்கு என்ன தகுதி தேவையோ அதுக்கான தகுதியை குடியரசுத் தலைவர் பெற்றுக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் எல்லாமே எதுல வரும் அப்படின்னா 58ல வரும். சரியா? 59 அப்படின்னா நிபந்தனைகள். அதாவது நீங்க குடியரசுத் தலைவராக என்ன நிபந்தனைகள் இருக்கோ அதை பத்தி சொல்லக்கூடியது வந்து அது 59 இருக்கு. அதுக்கடுத்து பார்க்கும்போது வந்து விதி 60. விதி 60 வந்து பதவி பிரமாணம். அப்ப யார் முன்னிலையில பதவி பிரமாணம் வைப்பாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கும் போது அது பதவி பிரமாணம் வந்துட்டு நடைபெறும், அவர் முன்னிலையில நடைபெறும். அதுக்கடுத்து விதி 61 என்னன்னா பதவி நீக்கம். யாரை பதவி நீக்கணும்? குடியரசுத் தலைவரை எவ்வாறு பதவி நீக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் வந்து விதி 61. 62 என்ன அப்படின்னா, இப்போ ஒரு குடியரசுத் தலைவரோட பதவிக்காலம் 5 ஆண்டுகள் சொன்னோமா, அந்த 5 ஆண்டுகள் முடிகிறதுக்கு முன்னாடி என்னது தேர்தலை வந்து நீங்க அடுத்த குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கான தேர்தலை வந்து நீங்க வந்து சீக்கிரமே நடத்தி முடிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அது விதி 62 இருக்கு. அதுக்கடுத்து விதி 72. விதி 72 என்ன அப்படின்னா இது அவரோட நீதிமன்ற அதிகாரத்துல வரும், நீதித்துறை அதிகாரத்துல வரும். சோ 72னா மன்னிக்கும் அதிகாரம். மொத்தம் எத்தனை வகையில மன்னிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா அது 5 வகையில வந்துட்டு குடியரசுத் தலைவரானது ஒரு நபரை வந்து மன்னிக்க முடியும் அப்படின்ட்டு சொல்லக்கூடியது விதி 72ல சொல்றாங்க. அதுக்கடுத்து விதி 74 என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு ஒரு ஆலோசனை குழு இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் விதி 74. அதுலயே 74ல 1 என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த ஆலோசனை குழு இருக்குல்ல, அந்த ஆலோசனை குழுல தலைவரா யார் இருப்பா அப்படின்னு பார்த்தா நம்ம பிரதமர் தான் வந்துட்டு அதுக்கு தலைமை தாங்குவாரு அப்படின்னு சொல்லக்கூடியதான் 74ல 1 வந்து சொல்றாங்க. அதுக்கடுத்து விதி 75 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பிரதமரை வந்து நியமிக்கிறாரு. அதாவது குடியரசுத் தலைவரானது மக்களவையில வந்து பெரும்பான்மை பெற்ற கட்சியின் தலைவரை நியமிப்பாரு. அவர் தான் நம்ம பிரதமர் அப்படின்ட்டு சொல்லுவோம். சோ அதன் அடிப்படையில பிரதமரோட நியமனத்தை பத்தி பேசக்கூடியதான் வந்து விதி 75 அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணி பார்த்துட்டோம். சரியா? அடுத்த ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆர்டிகல் வந்து 75ல 1. இது என்ன அப்படின்னா அமைச்சர்களை வந்து நியமிக்கிறது. 75 வந்து என்னது, பிரதமரை நியமிக்கிறதுன்னு பார்த்தோம். அதே 75ல 1 வந்து என்ன, அமைச்சர்களை நியமிக்கிறது. ஆனா யாரு பரிந்துரை பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நம்மளோட பிரதமர் தான் வந்து பரிந்துரை பண்ணுவார். நியமிக்கிறது யாருக்கா, குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவாரு. அதுக்கடுத்து விதி 77 என்ன சொல்லுன்னா, நாட்டினுடைய நிர்வாகம் யார் பெயரில் வந்து நடைபெறணும் அப்படின்னா யாரு, குடியரசுத் தலைவரின் பெயர்ல தான் வந்து நாட்டோட நிர்வாகமே நடைபெறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் என்னது 77. அதுக்கடுத்து பார்த்தோம்னா விதி 79 என்ன அப்படின்னா, குடியரசுத் தலைவர் என்பவர் நாடாளுமன்றத்தின் ஒரு அங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னதுன்னா 79. இந்த 79 தான் அது நாடாளுமன்றத்தை பத்தியும் பேசும். அந்த நாடாளுமன்றம் எதெல்லாம் இருக்கு, கீழவை மேலவை, அதுக்கடுத்து குடியரசுத் தலைவரும் சேர்ந்தது அந்த நாடாளுமன்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் என்னது விதி 79. அதுக்கடுத்து விதி 80ல 3. அது என்ன விதி 80ல 3 அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ராஜ்யசபா இருக்குல்ல, ராஜ்யசபால 12 பேரை வந்து யாரு நியமனம் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தா குடியரசுத் தலைவர் தான். அப்படி நியமனம் பண்றதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் வந்து 80ல 3 அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து விதி 85. விதி 85 என்ன சொல்றதுன்னா, ஒரு நாடாளுமன்றத்தை குடியரசுத் தலைவர் என்பவர் கூட்டலாம், ஒத்தி வைக்கலாம், இன்னொன்னு கலைக்கலாம். இதுக்கான அதிகாரத்தை இந்த குடியரசுத் தலைவர் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் அது விதி 85 அப்படின்ட்டு சொல்றோம். அதுக்கடுத்து விதி 86. விதி 86 என்ன அப்படின்னா, இரு அவையிலுமே, அதாவது அது மேலவையா இருக்கலாம் கீழவையா இருக்கலாம், இரு அவையிலுமே போய் இவர் வந்து பேச்சுரை நிகழ்த்தலாம், அவர் உரையை வந்துட்டு நிகழ்த்தலாம். ஏதாவது நியூஸ் இன்ஃபர்மேஷன் எதனாலும் வந்து என்னது இவர் வந்து சொல்லலாம். அதை பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் அது விதி 86. அதுக்கு அடுத்து என்னன்னா விதி 87. விதி 87 என்ன அப்படின்னா, இப்ப மக்களவை தேர்தல் நடக்குது. அந்த மக்களவை தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே முதல் மக்களவை கூட்டம் நடக்கும்ல, அந்த முதல் மக்களவை கூட்டத்துல முதல் உரை யாரோட உரையா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம குடியரசுத் தலைவர் உரையா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் தான் அது விதி 87 அப்படின்னு சொல்றோம். அதுக்கடுத்து விதி 108 அப்படின்னா கூட்டு கூட்டத்தை கூட்டுதல், அதாவது இரண்டு அவையும் வாங்க அப்படின்னு சொல்லி அவரு கூட்டு கூட்டத்தை கூட்டுதல் வந்து என்னது 108 அப்படின்னு சொல்றாங்க. விதி 111 என்ன அப்படின்னா, இப்ப நம்ம நாட்டுல எந்த ஒரு சட்டம் போட்டாலும் ஃபர்ஸ்ட் மசோதா வந்து இது பண்ணுவாங்க. அந்த மசோதா குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்கு பண்ணதான் என்னது சட்டமாக மாற்றப்படும். சரியா? அப்படி அந்த மசோதா மீது குடியரசுத் தலைவரானது என்னது ஒரு 3 அதிகாரத்தை வந்து செயல்படுத்த முடியும். அது என்னன்னா, ஒண்ணு அந்த மசோதாவை நிராகரிச்சிடலாம், இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிராகரிச்சிருக்கிறது. இன்னொன்னு வந்துன்னா மறுபரிசீலனைக்கு வந்து என்னது அனுப்புறது, இது என்ன தவறு இருக்கு என்ன தப்புன்னு சொல்லிட்டு திருப்பி வந்து என்னது நம்மளோட நாடாளுமன்ற ஈரவைக்கே வந்து அனுப்பி சரி பார்க்கறது. இன்னொன்னு வந்து என்னன்னா எந்த ஒரு பதிலும் அளிக்காம என்னது பாக்கெட்டுக்குள்ளேயே போட்டு வச்சுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாக்கெட் வீட்டோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சோ இந்த மசோதா மீது மூன்று விதமான அதிகாரத்தை பற்றி சொல்லக்கூடியதா வந்து என்னது விதி 111. இது யார்கிட்ட இருக்குன்னா குடியரசுத் தலைவர் தான் இருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. சரியா? இப்ப குடியரசுத் தலைவர் என்ன விதி பார்த்துட்டு இருக்கோம்ல, இதுல வந்து என்னன்னா இன்னும் சில விதிகள் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விதி 53ல 1. ஏற்கனவே 53 அப்படிங்கிறது அவரோட நிர்வாகத்தை பத்தி சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தோம். 53ல 1 என்னன்னா இவர் நிர்வாகத்தை அவரே வந்து எடுத்து நடத்தலாம், இல்ல அப்படின்னா ஒருவரின் கீழ் வந்து என்னது நிர்வாகத்தை கவனிச்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது விதி 53ல 1 சொல்லுது. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா விதி 53ல 2 அப்படிங்கிறது என்னன்னா இவரு முப்படைகளின் தளபதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது விதி 53ல 2 வந்து சொல்லுது. இப்போ முப்படைகளின் தளபதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அது அனில் சௌகான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை நியமிச்சது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட குடியரசுத் தலைவர் தான் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தபோது விதி 61(2)B, 61(2)B இது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம ஏற்கனவே என்ன சொன்னோம், விதி 61 அப்படிங்கிறது என்னது குடியரசுத் தலைவரின் பதவி நீக்கம். இப்போ ஒருத்தர பதவி நீக்கம் குற்றம் சாட்டி எனது பதவி நீக்கியாச்சு அப்படின்னா அந்த குற்றம் சாட்டப்பட்டவருக்கு வாய்ப்பு கொடுப்பாங்கல்ல, உங்க மேல என்ன நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே மாதிரி குடியரசுத் தலைவர் வந்து அறுதி பெரும்பான்மையின்படி எனது நீக்கும் பொழுது உச்ச நீதிமன்றத்துல ஆஜராகி தனது விளக்கத்தை வந்து என்னது குடியரசுத் தலைவர் வந்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதி வந்து என்னது அப்படின்னா 61(2)B வந்து அப்படின்னு சொல்லுது. அதுக்கடுத்து 123. 123 என்ன அப்படின்னா நாடாளுமன்ற அவை கூடாத பொழுது, நாடாளுமன்ற அவை வந்து கூடாத பொழுது என்ன செஞ்சிருப்பாங்க அப்படின்னா அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறதா அதாவது 123 அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து விதி 201. விதி 201 அப்படின்னா மாநில சட்டமன்ற மசோதா மீது என்னது குடியரசுத் தலைவரின் ஆதிக்கம். அது என்ன மாநில சட்டமன்ற ஏற்கனவே அவர் நார்மலா மசோதா ஒப்புதல்னு சொல்லிட்டு விதி வந்து 111ன்னு பார்த்தோமா, இந்த 201 பார்க்க முன்னாடி நம்மளுக்கு என்னது விதி 200 பத்தி தெரிஞ்சுக்கணும். விதி 200 என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ மாநில சட்டமன்றத்துல ஒரு மசோதா நிறைவேற்றப்படும் போது ஆளுநருக்கு அனுப்புவாங்க. சோ ஆளுநர் வந்து என்னது குடியரசுத் தலைவர் மாதிரி வந்து மூணு அதிகாரத்தை வந்து என்னது மசோதா மேல வந்து இது பண்ணலாம். அது நாலாவது ஒண்ணு இருக்கு. என்ன அப்படின்னு செய்வார்னா குடியரசுத் தலைவருக்கு இவர் அனுப்புவார். ஒண்ணு என்ன செய்யலாம், மசோதா மீது நிராகரிக்கலாம், இல்ல அப்படின்னா என்னது மறுபரிசீலனைக்கு வந்து அனுப்பலாம், இல்லைன்னா வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா காலம் தாழ்த்தலாம். இன்னொன்னு இவர் ஆளுநர் என்ன செய்வார்னா குடியரசுத் தலைவருக்கு வந்து அனுப்பி வைப்பாரு. அப்ப அந்த குடியரசுத் தலைவர் போனே அந்த குடியரசுத் தலைவர் என்ன செய்வாரு? விதி 201 படி என்னது மாநில சட்ட மசோதா மீது என்னது ஆதிக்கம் செலுத்துவார் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது 201 இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா விதி 331 என்ன அப்படின்னா 2 ஆங்கிலோ இந்தியனை வந்து என்னது மக்களவையில நியமனம் பண்ணுவாரு. இப்போ இந்த விதி இருக்குல்ல, அதாவது 2 ஆங்கிலோ இந்தியனை வந்து என்னது எடுத்துட்டாங்க. அது என்ன சட்ட திருத்தம், எந்த ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு கீழே தெரிஞ்சவங்க வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? சோ இப்போதைக்கு வந்து நம்ம ஓவரால் வந்து குடியரசுத் தலைவரை பத்தி என்னென்ன ஆர்டிகல் தான் இருக்கோ அது எல்லாமே வந்து ஒரே வீடியோல பார்த்துப்போம். ஸோ அதனால வந்துட்டு இதை பார்த்து என்ன நோட் பண்ணிப்போம். ஓகேவா? அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.